ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Most awaited ஹாப்பியான ஒரு அப்டேட் தான். அஹ், மகாநதி அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவு வர்றது நம்ம வீடு தான். அந்த வீடு, அந்த அவுட் ஹவுஸ் வந்து அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ மெமரிஸ் இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இருந்தாலும் பல மாசமா வந்து நம்ம அதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம காவேரி வந்து அந்த வீட்டுல இருந்து வந்ததுமே அதிகமாக காட்டுறது கிடையாது. எப்பயாவது தாத்தா பாட்டி கான்வர்சேஷன், அப்புறம் விஜய் எப்பயாச்சும் போயிட்டு பார்க்கறது தான். பட் காவேரி வந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு இல்லையா? பிப்ரவரிலேயே அது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே அந்த வீட்டை நம்ம ரொம்ப மிஸ் பண்ண போறோமே, எப்பதான்டா காட்டுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஃபைனலி இன்னைக்கு நம்ம எல்பி சைட்ல இருந்து ஒரு அழகான அப்டேட். நம்ம வீட்டுக்கிட்ட வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த வீடியோ எடுத்து மிஸ்டு you அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டு இன்னைக்கு தான் வந்து அவங்களுக்கு ஷூட்டிங் அங்கே போயிட்டு இருக்கு போல. ஸோ நாளைக்கோட தான் ஷூட்டிங் ஷெட்யூல் வந்து ஓவர் ஆகுது இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கும் நாளைக்கும் அங்கே தான் ஷூட் இருக்கும் போல. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. காவேரியும் விஜயும் அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்றது, அங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேராக விஜய் வந்து காவேரியை கூட்டிட்டு இங்கே வந்துடுவாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் இதுக்குள்ளேயே வந்து உண்மைகள்லாம் தெரிய வந்து அங்கேருந்து இங்கே வர மாதிரி காட்ட போறாங்களா என்னன்றது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இந்த வீடு காவேரி இருக்காங்கன்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி விஜயும் இருப்பாரு, நம்ம தாத்தா பாட்டி இருப்பாங்க. ஒரு மாதிரி ஹாப்பி அண்ட் பாசிட்டிவ் வைபா எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ இமிடியேட்டாக உங்க கூட ஷேர் பண்றேன். காவேரி வீட்டுக்கு வந்தாச்சு. என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. டெம்பரரியா இல்லை பெர்மனண்டாவா? ஏன்னா நிறைய சீரியல் ஷூட்டிங் அங்கே போயிட்டு இருக்கு. கொஞ்சம் வந்து படபடப்பா இருந்தாலும் ஒரே டைம்ல கூட ரெண்டு மூணு சீரியல் ஒரே வீட்லயே ஷூட் பண்ணுவாங்க. இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிறது தான். ஸோ எனக்கு வந்து இதை பார்த்ததும் ஒரு மாதிரி ஹாப்பி ஃபீலிங் தான் வந்துச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.